உடனுக்குடன் நேரலை. நீலகிரி, உதகை அதன் சுற்றுவட்டார பகுதியில் விட்டுவிட்டு கனமழை பெய்து வருவதால் மக்கள் அவதியடைந்து வருகின்றனர். சூறாவளி காற்று வீசி வருவதால் பல்வேறு இடங்களில் மரங்கள் முறிந்து போக்குவரத்து நெரிசலுமானது ஏற்பட்டுள்ளது. உடனுக்குடன் நேரலையில் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நெடுஞ்சாலைகளில் மரம் முறிந்து விழுந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் மக்கள் அவதியடைந்து வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். உயர் அழுத்த மின் கம்பங்கள் மீது மரம் விழுந்ததால் மின் கம்பங்கள் சேதமடைந்து மின் இணைப்பும் துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். மின் விநியோகத்தை சீர் செய்யும் பணிகளில் மின்வாரிய பணியாளர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களுடன் நமது செய்தியாளர் சிவகுமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சிவகுமார், இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
வருண்யா, நீலகிரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்த நிலையில் இந்திய வானிலை மையமும் வந்து இன்று வந்து ஆரஞ்சு அலர்ட் வந்து விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் வந்து நீர்பிடிப்பு பகுதியான அவலாஞ்சி, அப்பர் பவானி போன்ற பகுதிகளில் வந்து கனமழை வந்து கொட்டி தீர்த்து வருகிறது. இந்நிலையில் உதகை சுற்று வட்டார பகுதியில் இரவு நேரங்களில் கனமழையும் பகல் நேரங்களில் விட்டு விட்டு சாரல் மழையும் பெய்து வருகிறது. குறிப்பாக பலத்த காற்றுடன் பெய்து வரும் மழையால் உதகை நகரில் பல்வேறு பகுதிகளில் மரங்கள் விழுந்து விழுந்து வருகின்றன. குறிப்பாக தொட்டபெட்டா தும்மனட்டி நெடுஞ்சாலையில் ரெண்டு மரங்கள் விழுந்ததால் ஒரு மணி மணி நேரத்துக்கு மேலாக வந்து போக்குவரத்து வந்து பாதிக்கப்பட்டது. அதே போல உதகையிலிருந்து அவலாஞ்சி செல்லும் நெடுஞ்சாலையில் உள்ள மரவியல் பூங்கா பகுதியில் ஒன்று சாலையின் குறுக்கே வந்து மரமும் மின்கம்பமும் சேர்ந்து விழுந்ததால் அந்த பகுதியிலும் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மணி நேரமாக வந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனால் வந்து முத்தோரை, பாலாடா, நஞ்சநாடு, இத்தலாறு, எமரால்டு, எடக்காடு, அவலாஞ்சி உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு செல்லும் வாகனங்கள் சாலையில் இருபுறமும் வந்து நீண்ட தூரத்துக்கு வரிசையாக நின்றன. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் மற்றும் நெடுஞ்சாலைத்துறையினர் வந்து மரங்களை வந்து வெட்டி அகற்றி வருகின்றனர். மேலும் சேதமடைந்த மின்கம்பங்களை அகற்றப்பட்டு சீரமைப்பு பணிகளும் வந்து நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த தொட்டபெட்டா தும்மனட்டி சாலையில் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக வந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. அங்கும் வந்து ஒரு ஒரு பெரிய மரமானது விழுந்துள்ள நிலையில் அந்த பகுதியிலும் வந்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் வந்து இந்த கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்கா அந்த தொடர் மழையின் காரணமாக மேலும் இங்க இங்க உதகை சுற்று வட்டார பகுதியில் உள்ள வனத்துறைக்கு சொந்தமான கிட்டத்தட்ட வந்து அவ அவலாஞ்சி, ஷூட்டிங் மட்டம், கேர்னில், தொட்டபெட்டா உள்ளிட்ட வந்து ஆறு சுற்றுலா ஸ்தலங்கள் வந்து இன்று வந்து மூடப்பட்டுள்ளது. வருண்யா.
சிவகுமார், விவரங்களுக்கு நன்றி.